ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளைச்சங்கத்தின் சார்பாக 10.5.2024 வெள்ளிக்கிழமையன்று காலை வேளையில் தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம் சுமார் 350 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் சுபா கிராஃபிக்ஸ் ஓனர் திரு சுப்புராஜ் மற்றும் வர்சினி அரசபாஸ்கர் மற்றும் ஸ்ரீமா என்டர்பிரைசஸ் ஓனர் திரு ஆறுமுகம், திருமதி சங்கரி தம்பதியினர், இவர்களது புதல்வி செல்வி ஸ்ரீமித்ரா மற்றும் புதல்வன் சிவபிரணவ் மற்றும் Thiru Selva Mariswaran bank of Baroda, GVT காய்கறி கடை அதிபர் திரு திருமணி மற்றும் திருமதி லக்ஷ்மி அம்மாள் காவல் கிணறு மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர் 9865084856. நன்றி, வணக்கம்.